சனாதன எதிர்ப்பு அவருடைய கொள்கை என்றால் அந்த எதிர்ப்பில் இருந்து கடைசி வரைக்கும் இருந்ததுதான் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு உதயநிதி வென்ற இடமும் அமித்ஷா தோற்ற இடமும் இதுதான் என்பதை வரலாறு குறித்துக் கொள்ளும் திராவிட இயக்கத்திற்கு நாங்கள் ஆண்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ இல்லையோ பெண்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள் ஐந்து வயதுக்கு உட்பட்ட விதவைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரம் நாற்பத்தி ஏழு வயதில் துணை முதலமைச்சர் என்பது கூடுதல் இல்லையா அவர்களுக்கு தெரியாது நாற்பத்தி ஐந்து வயதில் முதலமைச்சரானவரின் பேர அனைவருக்கும் என் அன்பு வணக்கம் அதாவது இந்த பக்கத்தில் பேசுகிற போது உதயநிதியினுடைய உயர்வுக்கு கொள்கை பிடிப்பு காரணம் அது என்ன கொள்கை அந்த கொள்கை பிடிப்பு மட்டும் காரணம் இல்லை அந்த கொள்கையை எந்த நேரத்திலும் நடுவ விடாமல் காத்து நின்றது காரணம் என்று சொன்னார் எதிர்ப்பு அவருடைய கொள்கை என்றால் எதிர்ப்பில் இருந்து கடைசி வரைக்கும் பின்வாங்காமல் இருந்ததுதான் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு என்பதை இரண்டு பேருமே எடுத்து சொன்னார்கள் உமா அதை மிக விடக்கமாக சொன்னார் நாம் பார்க்கிறோம் பேசுவது எளிது ஆனால் பேசிய பிறகு அதற்கு எதிர்ப்பு வருமானால் நான் அப்படி பேசவில்லை என்று சொல்லுகிறவர்கள் தான் கூடுதல் நீதிமன்றங்களிலே கூட நீ இந்த குற்றத்தை செய்தாயா என்று கேட்டால் இது எங்கே இருந்து வருகிறது ஐயா பெரியாரிடமிருந்து வருகிறது பெரியார் மீது வழக்கு போடுகிறார்கள் நீதிமன்றத்திலே பெரியார் நிற்கிறார் நான் இப்படியெல்லாம் பேசவில்லை என்னை விட்டுவிடுங்கள் என்று சொல்லவில்லை நான் இப்படித்தான் பேசினேன் அதில் நியாயம் இருப்பதால் பேசினேன் அது தவறு என்று இந்த நீதிமன்றம் கருதுமானால் நீங்கள் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு மந்திரிகள் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு எனக்கு எவ்வளவு தண்டனை தர முடியுமோ அவ்வளவு பெரிய தண்டனை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்ன ஒரே மனிதர் ஐயா பெரியார் அதே போலத்தான் அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை நீதிமன்றத்தில் நிற்கிறார் அவருக்கு ஆறு மாதம் கடுங்காவல் என்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது அப்போது அண்ணா சொல்லுகிறார் ஆறு மாதம் கடுங்காவல் என்று சொன்ன போது உங்கள் மனநிலை என்னவாக இருந்தது என்று கேட்டால் அண்ணா சொல்லுகிறார் திருமணமான ஒரு பெண் அடுத்த மாதம் ஒரு மருத்துவர் சோதித்து பார்த்துவிட்டு ஒரு ஆறு மாதங்களுக்கு பிறகு அந்த மருத்துவர் அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகிறார் உனக்கு ஆறு மாதம் என்று சொன்னால் பெண் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாளோ அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னவர் அண்ணா அண்ணா தலைவர் தளபதியின் வழியிலே வந்தவர் உதயநிதி என்பதால் தான் சனாதனத்தை எதிர்த்து நாடு முழுவதும் வடக்கு போட்டார்கள் சனாதனத்தை எதிர்க்கிறார் என்று சொல்லி தில்லியிலே இருந்து கூட மிரட்டல் வந்தது யார் மிரட்டினாலும் எத்தனை வடக்குகள் தொடுத்தாலும் நான் எது எதிர்த்ததுதான் என்று சொன்ன மாவீரனாக உதயநிதி நின்றார் என்பதை எடுத்து காட்டினார் நாம் பார்த்தோம் எடுத்துக்காட்டை உமா அவர்கள் சொன்னார் இன்றைக்கு அம்பேத்கரை பற்றி அமித்ஷா நாடாளுமன்றத்திலே கடந்த பதினேழாம் தேதி அம்பேத்கர் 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 என்று ஏன் சொல்லி கொண்டே இருக்கிறீர்கள் கடவுள் பெயரை சொன்னாலாவது புண்ணியம் கிடைக்கும் என்றார் அதனை எதிர்த்து இன்றைக்கு நாடு முழுவதும் குரல்கள் எடுந்த பிறகு அமித்ஷா சொல்லுகிறார் வென்ற இடமும் அமித்ஷா தோற்ற இடமும் இதுதான் என்பதை வரலாறு கொள்ளும் நண்பர்களே ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் அதே கட்சியை சார்ந்த ஒருவர் சொன்னார் தமிழ்நாட்டில் பெரியார் சிலைகளை எல்லாம் உடைப்பேன் என்றார் நாடு முழுவதும் எதிர்ப்பு வந்தது அப்படி ஒரு பதிவை அவர் சமூக இருந்தார் நாடு முழுவதும் எதிர்ப்பு வந்தது உடனே அவர் என்ன என்றால் அந்த பதிவை நான் போடவில்லை என்னுடைய அட்மின் போட்டு விட்டார் என்று சொல்லி தலை தரிக்க ஓடியவர்களுக்கு முன்னால் நான் தான் பேசினேன் இப்போதும் சொல்லுகிறேன் சனாதனத்தை எதிர்ப்பேன் என்று சொன்ன அந்த கொள்கை பிடிப்புதான் உதயநிதியினுடைய உயர்வுக்கும் புகழுக்கும் காரணம் என்று சொன்னார்கள் ஒரு கொள்கை இருக்கலாம் அந்த கொள்கையை எப்படி செயல்படுத்துவது என்பதில் தானே வெற்றி இருக்கிறது என்பது இந்த பக்கத்தில் இருந்து வந்த வாதம் உண்மைதான் ஒன்றை நான் எண்ணி பார்க்கிறேன் இங்கே ஏறத்தாழ இந்த மேடையில மூன்று தலைமுறையினர் நடந்திருக்கிறோம் சுதசரம் அவர்களுக்கும் அவரோடு பணியாற்றிய கழக தோழர்களுக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும் இத்தனை பெரிய அரங்கில் இவ்வளவு மக்களை உட்கார வைத்து கொள்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிற போது இவ்வளவு பேரை அமர்த்தி இருக்கிறீர்கள் நான் ஒரு தலைமுறை எனக்கு அடுத்த தலைமுறையாக உமாவையும் பத்மாவையும் பார்க்கிறேன் அவர்களுக்கும் அடுத்த தலைமுறையாக நம்முடைய விஸ்வாவும் ஜோதியும் வந்திருக்கிறார்கள் என்றால் ஒன்றை நீங்கள் கணக்கிலே கொள்ள வேண்டும் என்னை இந்த மேடைக்கு அழைத்து வந்தவர் யார் என்னை இந்த மேடைக்கு அழைத்து வந்தவர் தந்தை பெரியார் அவருடைய கருத்துகள் அறிஞர் அண்ணாவின் பேச்சுகள் என்னை கொண்டு வந்தன உமாவையும் பத்மாவையும் யார் கொண்டு வந்தார்கள் தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதியும் கொண்டு வந்தார்கள் எங்கள் விஸ்வாவையும் ஜோதியையும் உதயநிதிதான் கைபிடித்து அழைத்து வந்தார் நான் இப்படி சொல்லுவது வெறும் பேச்சுக்காக அல்ல அவர்களை கேளுங்கள் சொல்லுவார்கள் இவர்கள் இரண்டு பேரும் தமிழ்நாடு முழுவதும் உதயநிதி அவர்களால் கழகத்தின் இளைஞரணியினால் நடத்தப்பட்ட பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டு வந்தார்கள் பேச்சு போட்டி என்றால் ஏதோ ஒரு ஊருக்கு பத்து பேர் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள் பதினேழாயிரம் பேரை கடந்து இந்த இரண்டு பிள்ளைகளும் இந்த மேடைக்கு வந்திருக்கிறார்கள் போட்டியிலே கலந்து கொண்டவர்கள் பதினேழாயிரம் பேர் பதினேழாயிரம் பேரை கடந்து ஒன்று இரண்டு மூன்று என்கிற வரிசைக்கு இந்த பிள்ளைகள் என்றால் அது எங்கள் தம்பி இந்த பிள்ளைகளை அதை சொன்னா அது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியையும் பத்மா அவர்கள் இந்த தங்க பிள்ளைகள் இரண்டு பேரையும் தந்தது உதயநிதியின் செயல்திறன் தானே என்றார் ஜோதி இன்னொன்றை சொன்னார் எவ்வளவு பெரிய கொள்கை இருந்தாலும் அதை மக்களிடம் எடுத்து கேட்பார்கள் அவர் சொன்னார் அவர் வெறுமனே பேசவில்லை ஒரு செங்கல்லை எடுத்து காட்டினார் ஒரே ஒரு சொல்லை வைத்து மக்களிடத்திலே போனார் ஒரே ஒரு எண் இருபத்தி ஒன்பது என்பதை எழுதி வைத்துக் கொண்டு அட்டையிலே இருபத்தி ஒன்பது என்பதை எழுதி வைத்துக் கொண்டு போனார் என்ன இருபத்தி ஒன்பது என்று மக்களுக்கு முதலில் புரியவில்லை பிறகு புரிந்தது நாம் தில்லிக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் அவர்கள் நமக்கு திரும்ப இருபத்தி ஒன்பது காசுதான் தருகிறார்கள் உத்தரப்பிரதேசம் தில்லிக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் அவர்களுக்கு மூன்று ரூபாயை திருப்பி கொடுக்கிறார்கள் என்ன நியாயம் நீங்கள் நாங்கள் கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது காசுகள் தான் தருகிறீர்கள் என்பதை பேசினால் போய் சேராது இருபத்தி ஒன்பது என்று எழுதி ஒரு கையிலே அட்டையை வைத்துக்கொண்டு ஊர் ஊராக உதயநிதி போனபோது போது ஒன்றிய அரசின் ஓரமஞ்சகம் இந்த மக்களுக்கு எளிதாக புரிந்ததே அந்த செயல்திறன் தான் அவர் பெருமைக்கு காரணம் என்று சொன்னார் நாம் எண்ணி பார்க்க வேண்டும் எப்போதும் செயல் திறன் என்பது எந்த அளவுக்கு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாம் பார்க்கிறோம் அந்த செயல்திறன் உடையவராக இன்றைக்கு உதயநிதி அவர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார் எதனை கொண்டு போகிறா இன்றைக்கு இந்த இடத்தில் வந்திருக்கிற பெண்கள் ஒன்றை கண்டிப்பாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் நீங்கள் உங்களில் அறிந்தவர்கள் இருக்கலாம் அறியாதவர்களும் இருக்கலாம் அறியாதவர்களுக்காக நான் சொல்லுகிறேன் சனாதனத்தை எதிர்ப்பது என்றால் சனாதனம் என்றால் என்ன சனாதனம் என்றால் என்ன வேறொன்றும் இல்லை மிக எளிமையாக நான் சொல்லுகிறேன் சனாதனம் என்றால் அடிப்படையில் உயர்வையும் தாழ்வையும் சொல்லுவது இந்த ஜாதியிலே பிறந்தான் என்பதற்காக அவன் உயர்ந்தவன் இந்த ஜாதியிலே பிறந்தான் என்பதற்காக தாழ்ந்தவன் சாதி அடிப்படையிலே மட்டுமில்லை பெண்களே நீங்கள் ஒன்றை கவனமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள் மிகப்பெரிய செய்தி என்ன தெரியுமா ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவள் என்ற சனாதனத்தை அறுத்து எரிந்த இயக்கம்தான் திராவிட இயக்கம் இயக்கத்திற்கு நாங்கள் ஆண்கள் இல்லையோ பெண்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள் பெண்கள் என்றார் ஒடுக்கப்பட்ட சாதி பெண்கள் மட்டுமல்ல நான் உண்மையாய் சொல்லுகிறேன் பார்ப்பனர் வீட்டு பெண்கள் கூடுதலாக கடமைப்பட்டிருக்கிறார்கள் காரணம் கணவன் இறந்தார் அங்கேதான் மொட்டையடித்து அந்த பெண்களை மூலையிலே உட்கார வைத்தார்கள் இன்றைக்கு கணவன் நம்மோடு அவர்களும் சேர்ந்து திராவிட இயக்கம் அமர்ந்து ஐயா பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் இல்லை என்றால் இந்தியாவில் இந்த பெரிய மாற்றங்கள் வந்திருக்கார் இங்கே இருக்கிற பெண்களை பார்த்து நான் கேட்கிறேன் உங்கள் வீடுகளில் படிக்காத பெண்கள் உண்டா எங்கள் காலத்தில் படித்த பெண்களே இல்லை எங்கள் காலத்தில் படித்த பெண்களே இல்லை ஒரு பெண் வயதுக்கு வந்தவுடன் அவளை பள்ளிக்கூடத்தை விட்டு நிறுத்துவது அந்த காலம் அந்த பெண் பி ஏ எம்ஏ என்று படிக்க வேண்டும் என்று விரும்புவது இந்த காலம் எனவே பெண்ணை படிக்க வைக்க வேண்டும் ஒரு பெண் படிக்கவில்லை என்றால் அந்த குடும்பம் ஒரு நாளும் மேலே வரார் ஆண் படித்தால் அந்த படிப்பு அவனோடு நிற்கும் ஒரு பெண் படித்தார் அந்த படிப்பு அடுத்தடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும் பெண்ணை படிக்க வைத்த இயக்கம் இந்த இயக்கம் தான் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்ன சொல்லுகிறது என்றால் கொஞ்சம் கவனமாக கேளுங்கள் மற்றவர்களிடம் சொல்லுங்கள் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்ன சொல்லுகிறது என்றால் தமிழ்நாட்டில் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஒவ்வொரு சொல்லும் வயதுக்கு உட்பட்ட விதவைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரம் யார் அவர்களுக்கு என்ன பெயர் விதவைகள் என்ன வயது ஐந்து வயதுக்கு கீழே மூன்று வயதில் இரண்டு வயதில் திருமணம் செய்து இன்றைக்கு இருப்பது போல மருத்துவ அறிவியல் இல்லாத காலம் உங்களில் தெரிந்திருக்கலாம் பெரியவர்களுக்கு தெரிந்திருக்கலாம் டிப்டீரியா என்று ஒரு நோய் ஒரு குழந்தை அழுகிற போது சத்தம் வராது டிப்டீரியா இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அதை சரி செய்யவில்லை என்றால் குழந்தை இறந்துவிடும் கொரோனாவை விட மிக மோசமாக இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் சிகிச்சை செய்ய முடியாமல் இறந்து போன பிள்ளைகள் பெண் குழந்தைகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு எனவே ஐந்து வயதில் திருமணம் செய்து வைத்து அந்த கணவன் குழந்தை இருக்கிறது இது மனைவி குழந்தை அது கணவன் குழந்தை அந்த குழந்தை போனால் மூன்று வயதில் இந்த பெண் விதவையாகி எண்பது வயது வாழ்ந்தால் எண்பது வயது வரையும் விதவையாகவே வாழ வேண்டும் என்கிற சட்டத்தை உடைத்து எரிந்த இயக்கம் திராவிட இயக்கம் என்று ஓங்கி சொல்லுங்கள் அந்த திராவிட இயக்கத்தின் கொள்கைதான் எந்த சாதியில் பிறந்தாலும் அந்த சாதியே பொய்யானது சாதியின் பெயரால் எங்களை ஒடுக்குவது தவறானது என்பதும் நான் பெண்ணாய் பிறந்ததால் யாரை விடமும் தாழ்ந்தவள் இல்லை முன்பெல்லாம் ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊரிலே என்ன சொல்லுவார்கள் இது யாருடைய வீடு அது யாருடைய வீடு பெரிதாக இருக்கிறதே அது முதலியார் வீடு இது பிள்ளைமார் வீடு இது பள்ளர் வீடு இது பறையர் வீடு இன்றைக்கு என்ன தெரியுமா அடையாளம் இது மருத்துவர் வீடு இது பொறியாளர் வீடு இது வழக்கறிஞர் வீடு என்று சமூகத்தை மாற்றி இருக்கிறோம் எனவே இதுதான் சனாதனம் அந்த சனாதனத்தை எதிர்ப்பதில் யாரை காட்டிலும் உறுதியாக என் வயதுக்கு நான் அவைகளை கற்றறிந்திருக்கலாம் இன்றைக்கு நாற்பத்தி ஏழு வயதுதான் நம்முடைய உதயநிதி அவர்களுக்கு ஆகிறது சிலர் கேட்கிறான் நாற்பத்தி ஏழு வயதில் துணை முதலமைச்சர் என்பது கூடுதல் அவர்களுக்கு தெரியாது குறித்துக் கொள்ளுங்கள் நாற்பத்தி ஐந்து வயதில் முதலமைச்சரானவரின் பேரணாவது எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆகிற போது அவருக்கு நாற்பத்தி ஐந்து தான் நாற்பத்தி ஐந்து வயதில் முதலமைச்சராகவே அவருடைய தாத்தா இருந்தார் தாத்தாவின் மரபு அணு இந்த பேரவை அப்படியே வந்திருக்கிறது இன்னொரு தளபதியாய் இன்னொரு தலைவர் கலைஞராய் சனாதனத்தை எதிர்க்கும் போர் வீரனாய் நின்று கொண்டிருக்கிற உதயநிதிக்கு அந்த போர் குணம் அந்த கொள்கை பிடிப்புதான் உயர்வுக்கு காரணம் என்று இந்த பக்கம் அந்த போர் குணத்தை எப்படி நடைமுறைப்படுத்துவது இங்கே பேசுகிற போது இரண்டு பேரும் ஒன்றை சொன்னார்கிட அந்த செஸ் விளையாட்டு அதை சொன்னார் முடித்துக் கொள்ள வேண்டும் செஸ் விளையாட்டிலே வென்ற அந்த குகேஷ் அதே போல ஒரு மாதத்துக்கு முன்னால் இதே வட சென்னை பகுதியில காசிமா என்று ஒரு பெண் அதை நீங்கள் குறித்திருக்க வேண்டும் அது அந்த பகுதிதான் என்ற என்று அந்த சொல்லுகிறார் அந்த காசிமா என்கிற பெண்ணுக்கு இரண்டு பக்கத்திலும் தெருவின் இரு மருங்கிலும் மக்கள் திரண்டு நின்று வெடி வெடித்து வரவேற்றார்கள் யார் அந்த பெண் என்ன சாதனை செய்தார் அவர் கேரம்போர்டு விளையாடுவதில் கெட்டிக்கார பெண் ஒரு ஆட்டோ ஓட்டுகிறவரின் மகள் எங்கே போட்டி நடந்தது அமெரிக்காவிலே கலிபோர்னியாவிலே நடந்தது அங்கே போவதற்கு பணம் இல்லை எவ்வளவு வேண்டும் ஒன்றரை லட்சம் ரூபாய் இருந்தால் தான் போக்குவரத்துக்கு செல்ல முடியும் அதை என்ன செய்வது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி அவர்களிடம் கேட்டு பார்க்கலாம் என்று கேட்டார்கள் கேட்டது இன்று பணம் கிடைத்தது நாளை மறுநாளே பணம் கிடைத்தது கலிபோர்னியாவிலே போய் விளையாடி வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்று அந்த பெண் காசிமா திரும்ப வந்தாலே அந்த காசிமாவின் பெயர் எங்கள் உதயநிதியின் பெயரை எடுத்து சொல்லி அது என்றால் அண்மையிலே ஒரு சதுரங்க விளையாட்டில் வெற்றி பெற்ற குகேஷ் குகேஷ் வெற்றி பெற்றவுடன் அவனை அனுப்புகிற வரையில் ஆந்திராவிலே பேச்சு இல்லை வெற்றி பெற்றவுடன் சந்திரபாபு நாயுடு சொன்னார் இவன் தெலுங்கு பையன் அவன் சென்னையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தவன் வெறும் பதினெட்டு வயது வியப்பாக இருக்கிறது பதினெட்டு வயதில் உலகத்தின் தங்கத்தை முதல் பரிசை பெற்று வந்திருக்கிறான் அந்த சிறுவன் என்ற உடனே இவன் தெலுங்கு பையன் என்றார் நம்முடைய தளபதியும் நம்முடைய உதயநிதியும் தான் சொன்னார்கள் அவன் தெலுங்கு பையன் எங்கள் சென்னை பையன் சென்னையிலே பிறந்தவன் சென்னையிலே வளர்ந்தவன் எங்கள் சென்னை பையன் என்று இப்படி கொள்கையும் செயல்திறனும் இணைந்து இணைந்து இருக்கிற காரணத்தால் அந்த கொள்கையை தன் செயல்திறனால் கொண்டு போகிற ஆற்றல் இருக்கிற காரணத்தால் உதயநிதி அவர்கள் உயர்ந்திருக்கிறார் சுருக்கமா இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன் உதயநிதி என்பது பதவியின் பெயர் உதயண்ணா என்பது பாசத்தின் பெயர் பாசத்தின் மக்களின் பாசத்துக்கு உரியவராக உதயநிதி வளர்ந்திருக்கிறார் செயல்திறன் வளரட்டும் கொள்கைக்காகத்தான் செயல் திறன் கொள்கையிலிருந்துதான் செயல்திறன் கொள்கையை உயர்த்தி பிடிக்கவே செயல்திறன் என்பதால் உதயநிதியின் உயர்வுக்கு காரணம் பெரிதும் காரணம் இரண்டும் காரணமாக இருந்தாலும் பெரிதும் காரணம் கொள்கை பிடிப்பே என்கிற என் கருத்தை சொல்லி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன் அனைவருக்கும் என் அன்பு நன்றி வணக்கம்